Hello friends, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். கனமழை எதிரொலி, பள்ளிகளுக்கு கல்லூரிகளுக்கு எந்த மாவட்டத்தில் நாளை விடுமுறை, தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. ஸோ நாளை எந்தெந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரி டிசம்பர் மூணாம் தேதி விடுமுறைன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. சற்று முன்பு வெளியான தகவல். ஸோ இப்போ வரைக்கும் விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, புதுச்சேரி, செங்கல்பட்டு அப்படிங்கிற மாதிரி மாவட்டம் வந்திருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் டிசம்பர் மூணாம் தேதி கன்னியாகுமரி மாவட்டம் லோக்கல் ஹாலிடே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ நாளைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா எத்தனை மாவட்டத்தில் விடுமுறை பள்ளி கல்லூரிகளுக்கு? விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, புதுச்சேரி, செங்கல்பட்டு, அதே மாதிரி லாஸ்ட்டாக வந்து மயிலாடுதுறை, எட்டு மாவட்டத்தில் நாளை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏழு மாவட்டத்தில் ரெயின் ஹாலிடே, இன்னும் ஒரு மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி கல்லூரிகள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ளூர் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பும் வெளியாகியுள்ளது. ஸோ அதன் அடிப்படையில் நாளை விடுமுறை. விழுப்புரம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை விழுப்புரம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் அறிவிச்சிட்டாங்க. பள்ளிகளுக்கு மட்டும் நாளை விடுமுறை. வெள்ளப்பெருக்கால் புதுச்சேரி பள்ளிகளுக்கு மட்டும் நாளை விடுமுறை என்று அறிவிப்பு வெளியாயிருக்கு. ஆனால் இப்போ கல்லூரிகளுக்கும் விடுமுறைன்னு சொல்லி அஃபிஷியலாக வந்து பார்த்தோன்னா அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ அதே போல் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. மழை வெள்ள பாதிப்பை அடுத்து திருவண்ணாமலை மாவட்டத்தில் நாளை மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ அதே போல் கடலூர் மாவட்டத்தில் நாளை பள்ளி விடுமுறை. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்திலையும் விடுமுறை கொடுத்துட்டாங்க. கிருஷ்ணகிரியில் ரெண்டு தாலுக்காவுக்கு மட்டும் விடுமுறை கொடுத்துருக்காங்க. திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் விடுமுறை வந்து கொடுத்துருக்காங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் திருக்கோவிலூர் பகுதியில் மட்டும் விடுமுறை. அதே மாதிரி புதுச்சேரியில் இப்போ பள்ளி கல்லூரிக்கு விடுமுறை கொடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட எட்டு மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரி விடுமுறை. வீடியோ பண்ணாட்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவ ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.